ஜிவி பிரகாஷ் மற்றும் சைந்தவி அவர்களை விவாகரத்து பண்ண போறதா சொன்னதை தொடர்ந்து இப்போ அந்த முடிவு சில காரணங்களால மாத்திக்க போறதா ஒரு சில செய்திகள் வைரல பரவிட்டு வந்துட்டு அதை பத்தி முதல் முறையா ஜிவி பிரகாஷ் அவர்களே ஒரு சில விஷயங்களை வெளிப்படைய சொல்லிருக்காரு தெளிவா போறோம் தமிழ் சினிமாவோட பிரபலமான இசை அமைப்பாளரும் மற்றும் நடிகருமானவர்தான் ஜிவி பிரகாஷ் அவர்கள் இவருடைய இசைக்குன்னு மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டமே இருக்காங்க மேலும் இவரு இவரோட நீண்ட வருஷ தோழியான பாடகி சைந்தவி அவர்களை காதலிச்சு திருமணம் பண்ணிட்டாரு இவங்க ரொம்பவே மகிழ்ச்சியா வாழ்ந்து வந்த யார் கண்ணு படிச்சுன்னு தெரியல திடீர்னு அவங்க விவாகரத்து பண்ண போறதா சில அதிர்ச்சியான விஷயத்த சொல்லியிருந்தாங்க அதை பார்த்துட்டு பல ரசிகர்கள் நீங்க பிரியாதீங்க உங்க ஜோடிய பார்த்துதான் பல குடும்பம் சந்தோஷமா வாழ்ந்தாங்க அப்படி இருக்கும் நீங்களே இப்படி ஒரு முடிவை எடுத்தீங்கன்னா எங்களால தாங்க முடியாது அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சொல்லிட்டு வந்தாங்க மேலும் சமீபத்துல இவங்களோட விவாகரத்து வழக்கு சென்னை குடும்ப நல நீதிமன்றத்துல விசாரணைக்கு வந்திருக்கு அப்போ தனித்தனியா வந்த ஜி பிரகாஷ் மற்றும் சைந்தவி அவர்கள் முதல் விசாரணை முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க ஒன்னா சேர்ந்து ஒரே கார்ல வீட்டுக்கு போயிருக்காங்க அந்த ஒரு விஷயம் சமூக வலைதளங்கள்ல வைரலா மீண்டும் ஜிவி பிரகாஷ் மற்றும் சைந்தவி அவர்கள் மகளுக்காக முடிவு மாத்திக்கிட்டு சேர்ந்து வாழ போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வந்தாங்க இந்த நிலையில இப்போ இத பத்தி ஜிவி பிரகாஷ் அவர்கள் என்னதான் எனக்கும் சைந்தவி அவர்களுக்கும் விவாகரத்தை முழுமையா ஆனாலும் அவங்களை விட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன் அதே மாதிரி அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் முதல் ஆளா நான் தான் வருவேன் எங்களோட விவாகரத்து முடிவு நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா பேசி எடுத்த ஒரு முடிவு தான் அது எங்களோட மகளுக்கு நல்லா தெரியும் நாங்க பிரிஞ்சு போனாலும் கூட எங்களோட மகள் எங்க ரெண்டு பேர்கிட்டயுமே தான் இருப்பா அது மட்டும் இல்லாம நாங்க வாழ்க்கையில ஒன்னா இல்லைனாலும் கூட ஒரு நல்ல ஃப்ரெண்டா சைந்தவி கூட நான் எப்போதுமே இருப்பேன் அந்த உறவுக்கு என்னைக்குமே முடிவே இல்லை அப்படின்னு ரொம்பவே வெளிப்படையா சொல்லி முடிச்சிருக்காரு மேலும் எந்த ஒரு விஷயத்தை பார்த்துட்டு சில ரசிகர்கள் சைந்தவிக்கு இவ்வளவு சப்போர்ட்டா இருக்க நீங்க அவங்க கூடயே சேர்ந்து இருந்தா இன்னும் நல்லா இருக்குமே அப்படின்னு ரொம்பவே வருத்தப்பட்டு சொல்லிட்டு வராங்க சோ அதுல நானும் ஒருத்தி சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க ஜிவி பிரகாஷ் அவர்கள் சொல்லிருக்கிற இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கிழவில கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ்நாடு சிக்ஸ்டி சிக்ஸ் டி சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க